வணக்கம். இன்றைய அவசர காலகட்டத்தில் வேலைப்பளு மற்றும் மன அழுத்தம் காரணமாக பலருக்கும் ஒற்றை தலைவலி பரவலாக வருகிறது. இந்த ஒற்றை தலைவலி வந்தால் வேறு எந்த வேலையிலும் நாட்டம் இருக்காது. உடல், மனம் அனைத்தும் சோர்வடையும். மேலும் ஒற்றை தலைவலி வருபவர்களுக்கு அது அடிக்கடி வந்து அவர்கள் நிம்மதியை குறைக்கும். இது தீவிரமான தலைவலி, குமட்டல் போன்ற அறிகுறிகளை கொண்ட நரம்பியல் தொடர்பான ஒரு நோயாகும். சில எளிய வழிமுறைகளை பின்பற்றி நாம் இந்த ஒற்றை தலைவலியை குறைக்கலாம். வைட்டமின் நியாசின் அதிகமுள்ள உணவு வகைகளான முழு கோதுமை, ஈஸ்ட், பச்சை இலையுடன் கூடிய காய்கறிகள், சூரியகாந்தி விதைகள், கொட்டைகள், தக்காளி, ஈரல், மீன் போன்றவற்றை உண்பதால் இந்த ஒற்றை தலைவலி குறையும். வெள்ளை எள் ஒற்றை தலைவலியை குறைக்கும் தன்மை கொண்டது. வெள்ளை எள்ளை பாலில் ஊற வைத்து அதை அரைத்து நெற்றியில் பற்று போட வேண்டும். தொடர்ந்து மூன்று நாட்கள் இப்படி செய்து வந்தால் ஒற்றை தலைவலி வராது. திப்பிலி ஒற்றை தலைவலியை போக்கும் முக்கிய மருந்து பொருள் ஆகும். திப்பிலி, கஸ்தூரி மஞ்சள், சந்தனம் மற்றும் உப்பு ஆகியவற்றை பாலில் ஊற வைத்து அரைத்து சிறு உருண்டையாக செய்து காய வைக்க வேண்டும். அதன் பின்னர் தலைவலி வரும்போது ஒரு உருண்டையை நீரில் கரைத்து நெற்றியில் பற்றிடுங்கள். ஒற்றை தலைவலி குறையும். லவங்கப்பட்டை ஒற்றை தலைவலியை குறைப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. லவங்கப்பட்டையை பொடி செய்து நீரில் குழைத்து சிறிது தலையில் தேய்த்து விடுங்கள். காய்ந்ததும் துடைத்தால் மூக்கடைப்பு விலகும், தலைவலியும் மறையும். முட்டைக்கோஸ் இலைகளை நன்றாக இடித்து ஒரு சுத்தமான துணியில் கட்டி அதனை கொண்டு தலையில் ஒத்தடம் கொடுத்தால் ஒற்றை தலைவலி குறையும். ஒற்றை தலைவலி உண்டாகும் போது ஒரு டம்ளர் கேரட் சாறில் சிறிது வெள்ளரிக்காய் மற்றும் பீட்ரூட் சாறு கலந்து குடித்து வந்தால் தலைவலி குறையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.